வவுனியாவில் கணவன் இறந்த துக்கம் தாழாமல் மனைவி தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கின்ற நிலையில் இவ்வாறு கணவன் இறந்த துக்கத்தில் மனைவி உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார். வவுனியா நெடுங்கேணி ஆறாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த ரவீந்திரன் எனப்படுகின்ற நபர் கொழும்பிலே ஒரு புடவை கடையில் வேலை செய்து வருகின்றார். இந்நிலையில் அவர் விடுமுறைக்கு நெடுங்கேணிக்கு வந்து செல்வதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தற்பொழுது அவர் நெடுங்கேணியில் இருந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. உடனடியாக நெடுங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு கணவனை கொண்டு போய் நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதித்துவிட்டு மனைவி வீட்டுக்கு வந்திருக்கின்றார். அதாவது மேலதிக சிகிச்சைகளுக்காக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டால் அவருக்கான ஆடைகளை கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக அவற்றை எடுப்பதற்காக அவர் நெடுங்கேணி ஆறாங்கட்டை பகுதியில் இருக்கின்ற அவர்களது இல்லத்திற்கு அந்த பெண் சென்று அங்கு ஆடைகளை எடுத்துக் கொண்டிருந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் ரவீந்திரன் எனப்படுகின்ற நபர் நெடுங்கேணி வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாரடைப்பால் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக இவ்வாறு ரவீந்திரன் இறந்து விட்டார் என்று அவரது மனைவிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை கேட்ட உடனே உடனடியாக ரவீந்திரனின் மனைவியான ஜோதீஸ்வரி அவர்கள் தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு சம்பவங்களும் ஒரு 10 நிமிட இடைவெளிக்குள் நடந்திருக்கின்றது. இதனால் அப்பகுதியில் தற்பொழுது பெரும் சோகமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு இருப்பதாக கூறப்படுகின்றது. 17 வயதை கடந்த ஒரு பெண் பிள்ளையும் 15 வயதுடைய ஒரு பெண் பிள்ளையும் இருப்பதாக கூறப்படுகின்றது. இரண்டு பேரும் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் கணவன் இறந்துவிட்ட செய்தியை கேட்டு உடனடியாக அடுத்த நொடியே மனைவி தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இன்று இரண்டு பிள்ளைகளும் அனாதரவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது தாய் தந்தை இல்லாமல் அவர்கள் அனாதரவாக இருக்கின்ற சூழல் இருக்கின்றது. இறந்து விட்டார் என்கின்ற போது தனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றது என்பதை யோசிக்காமல் உடனடியாக உயிரை மாய்த்துக் கொண்டு விட்டார். நாளை அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவென்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவன் இறந்து விட்டால் அது மிக மிக ஒரு துன்பமான சூழலை அந்த குடும்பத்துக்கு உருவாக்கும். இப்படியான சந்தர்ப்பத்தில் அது அன்பிலாக இருக்கலாம் அல்லது வேறு காரணங்களாக இருக்கலாம். மனைவி இவ்வாறு உயிரை மாய்த்து கொண்டமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு துன்பமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்க முடியாது. இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு தாயாவது இருந்திருப்பார் அவர் என்று உயிருடன் இருந்திருந்தால். ஆகவே இவ்வாறு ஒரு விபரீத முடிவை அவர் எடுத்து விட்டார் என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் அனைவருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்பொழுது அவரது உடல் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே பலமுறை கூறுகின்ற விடயம், உயிரை மாய்த்துக் கொள்ள யாருமே முயற்சிக்காதீர்கள். எவ்வாறான சூழ்நிலையிலும் இப்படியான ஒரு முடிவை எடுக்காதீர்கள். இன்று அந்த பிள்ளைகளுக்கு தாய் கூட இல்லாத சூழல் இருக்கின்றது. இவ்வாறு பல கட்டங்களில் பல பிரச்சனைகள் இங்கு இடம்பெறுகின்றது. எனவே உடனடியாக உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற முடிவுக்கு செல்லுகின்றீர்கள். எப்படியாயினும் உங்கள் பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பிற்கு நீ உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. எனவே அவை தொடர்பாக சற்று சிந்தியுங்கள். இந்த சம்பவம் மிகவும் துன்பம் தரக்கூடிய சம்பவமாக இருந்தாலும் ஏனையவர்களுக்கு இந்த விடயம் தெரிய வேண்டும். நாளை இப்படி ஒரு முடிவை யாருமே எடுக்கக்கூடாது. மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.